சிபி தமிழரசி சீரியலில் நாளைக்கு ஒரு எபிசோடு வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக சம்யுக்தா வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர்கிட்டையும் வெண்பா கிட்டேயும் வர்ஷினிக்கிட்டையும் சொல்கிறாங்க, சரி நம்ம எல்லோரும் ஜாலியாக வெளில போய் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டோன்னே, வேண்டாம் வேண்டாம், மறுபடியும் வந்து அந்த தமிழ்கிட்ட போய் வந்து காசு கேட்கணும், அவள் காசு கேட்டான்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து தரமாட்டா, ஏன் எதுக்குன்னு 1000 கேள்வி கேட்பா, அவகிட்டலாம் என்னால் கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லலாம் முடியாது, அதனால் நான் வரல அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, என்ன இந்த சம்யுக்தாவை பார்த்து என்ன நினச்சிக்கிட்ட, அவளை வந்து இப்போ நம்ம கேட்குற கேள்வியில் அவளே வந்து நம்மக்கிட்ட காசு கொடுத்துட்டு இனிமேல் தொந்தரவு பண்ணாதன்னு கலாச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் சம்யுக்தா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இவ எதுக்காக இந்த வீட்டுக்கெலாம் வந்திருக்கான்னு தெரியுமா அப்படின்னோடனே, எதுக்கு, வேறு என்ன வெறும் பணத்துக்காக மட்டும்தான், முதல்ல வந்து வேலைக்குன்னு வந்தால் இப்போ வீட்லேயே வந்து டேரா போட்டுட்டா பார்த்தியா, அதனால் இவ இருக்கிற வரைக்கும் நம்மளால் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியாது, சேச்சா இவளுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுத்துக்கிட்டு, இங்கே பாரு நாங்கள் வெளியில் போகிறோம், ஷாப்பிங் போயிட்டு வெளியில் ஊர் சுற்ற போகிறோம், மரியாதையாக காசை கொடு அப்படின்னு சொன்னோன்னே, இவள் உங்களுக்கெல்லாம் வந்து நான் காசு கொடுக்கறத பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் நல்லதுக்காக செலவு பண்ணுங்கள், எவ்வளோ கேட்டாலும் வந்து நான் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் மாட்டுக்கும் ஊதாரித்தனமாக சுற்றுறதுக்காகலாம் வந்து என்னால் காசு தர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இவ இந்த வீட்டுக்கு வேறு எதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் தமிழை பார்த்து சம்யுக்தா வந்து தப்பாக ஒரு வார்த்தை சொன்னோன்னே தமிழரசிக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். பலார்னு அடிச்சுட்டு, இங்கே பாரு இது வந்து வெறும் ஆரம்பம் தான், தேவையில்லாமல் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தப்பாக பேசுனா இப்படி அடிக்கடி நீ அடி வாங்குவ, பார்த்து ஒழுங்காக நடந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இவளை நம்பி நம்ம ரெண்டு பேர் வேறு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, கௌரவம் இருக்குது, அதை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கக்கூடாது, பேசாமல் போ அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து ஜெகதாம்பாள் வந்து கை தட்டிக்கிட்டு சபாஷ், இத்தனை நாள் வந்து இவங்க எல்லாரையும் கேள்வி கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சேன், இப்போ நீ இருக்க இல்லை, இனிமேல் வந்து எனக்கு ரொம்ப தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷப்படுறாங்க. உடனே வந்து வேகமாக ஓடி போய் சம்யுக்தா போய் சிபிக்கிட்ட வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு நான் எதுக்காக வந்தேன், எல்லார்கிட்டையும் வந்து என்னை அவமானப்படுத்தாலும் நீ கண்டுக்க மாட்டேங்கிற, இப்போ பாரு தமிழரசி என்னை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டா, நீ இப்போ கூட வந்து என்னை கேட்க மாட்டியா அப்படின்னு எனக்காக அப்படின்னு சொன்னோன்னா வேகமாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் சிபி வந்து கேட்குறாங்க, யாரை கேட்டு நீ இவளை வந்து அடித்த அப்படின்னு எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அது வேறு ஒன்றும் இல்லை, சும்மா வந்து ஒரு புக்கில் கூட படித்தேன், தேவையில்லாமல் வாய்க்கொழுப்பில் நிறைய பேசினா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடி கொடுத்தா சரியாக போய்டும்னு படித்தேன், அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இந்த அளவுக்கு உனக்கு திமிரு ஏறி போயிடுச்சா, உன்னையெல்லாம் வந்து உன்கிட்ட அன்பாக பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து தமிழரசி அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. அந்த சமயத்தில் ஜெகதாம்பாள் செம மாதம் வந்து இந்த பக்கம் டக்குன்னு சிபி கையை பிடிச்சி தடுத்து நிப்பாடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன தைரியத்தில் அவன் மேலே வந்து கை ஓங்குற அப்படின்னு சொன்னோன்னே, நீ செய்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் எப்படி வந்து சம்யுக்தாவை அடிக்கலாம், இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து அவளுக்காக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர வேலை வச்சுக்காத, இவளால் தான் ஒரு தடவை உன் தங்கச்சி வந்து வர்ஷினி வந்து அழைச்சிட்டு போயிருந்தா தெரியும்ல, அதெல்லாம் கஷ்டப்பட்டு நீயும் தமிழும் தானே காப்பாற்றி அழைச்சிட்டு வந்தீங்க, அதெல்லாம் மறந்து போச்சா? மறுபடியும் அதே இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன் காசு கொடுன்னு வந்து இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. அது எல்லாத்தையும் தமிழ் வந்து பார்த்துட்டு பேசாமல் இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது மட்டுமா, அவள் தமிழை பார்த்து தப்பாக வார்த்தையில் வந்து திட்டினா. நானும் தான் இங்கே இருந்தேன், நானே விட்டிருந்தா வந்து அவளுக்கு அடிச்சிருப்பேன். நான் கொடுக்க வேண்டியதை அவள் எனக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்கிறது சந்தோஷப்பட்டுக்க. இது வந்து சின்ன பசங்க அவங்களுக்குள்ளே வந்து பேசி தீர்க்கிறதுல நீ வந்து தேவையில்லாமல் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்த சண்டையில் நீ இங்கே உள்ளே வரக்கூடாது, உனக்கு இது சம்மந்தம் கிடையாது, பேசாமல் போ அப்படின்னோடனே, அப்படிலாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அவளுக்கு அம்யுக்தா என்ன நம்பி இந்த வீட்டில் இருக்கிறவ, அப்போ அவளுக்கு ஆதரவாக நான் தான் நிற்கிப்பேன். இப்போ மரியாதையாக அடித்ததுக்கு அவள் வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்படி மன்னிப்பு கேட்கலன்னா நான் இந்த சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிப்பு தானே, அவன் மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா, இல்லை சம்யுக்தா இந்த வீட்டில் இருக்கவே தேவையில்லை, அவளை வந்து நான் வெளியில் அனுப்பிடட்டுமா, ரெண்டுத்தில் ஒன்று, உனக்கு மன்னிப்பு வேணுமா இல்லை சம்யுக்தா இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, இவ மன்னிப்பு கேட்டிருக்கா என்ன பண்ணுறது, நம்ம வீட்டை விட்டு போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேண்டாம் வேண்டாம், நான் இந்த வீட்டில் இருந்திருக்கேன், எனக்காக நீ எதுவும் சண்டை போட வேணாம் உன் பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிபியை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கணேசனும் சரி இந்த பக்கம் அமுதா ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. என்னங்க அந்த தமிழரசி வந்து வீட்டை விட்டு விரட்டுவீங்கன்னு பார்த்தா கடைசியில் நீங்கள் வந்து அவள் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து மௌனமாக இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? அவள் பேசுகிறதுக்கெல்லாம் தலையாட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு. இங்கே பாரு, என்ன ஏதுன்னு வந்து தெரியாமல் பேசாத. அவளுக்கு நம்ம என்னென்ன திட்டம் போட்டோம் என்னென்ன செஞ்சோங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அவளை வந்து நம்ம ஏதோ லேசு போக்கில் வந்து நினச்சது ரொம்ப தப்பு. அவள் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கா, அவகிட்ட வந்து நம்ம ஜாக்கிரதையாக தான் நடந்துக்கணும். தேவையில்லாமல் அவள் விஷயத்தில் வந்து சீண்டுனா அவள் ஜனா கிட்ட போய் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னையே மிரட்டுறான்னா பார்த்துக்க அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க, அவள் அவ்வளோ பெரிய ஆளா? ஆமாம், அதனால் அவளை வந்து விட்டு தான் பிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.